நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கும் போது ஒரு மூணு மணி நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு நம்ம அலாரம் வைக்கிறோம்னு வச்சுக்கலாம். மூ மூணு மணிக்கு அதிகாலையில் மூணு மணிக்கு எழுந்தால் நல்லாயிருக்கும், இல்லை நாலு மணிக்கு எழுந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது நம்ம அந்த அலாரம் அடிக்கும்போது நல்லா தூங்கிட்டு இருப்போம். தூங்கி முழிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளால் இப்போ எழும்ப முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கோம். அந்த தூக்கம் என்பது ஒரு செயல். அந்த தூக்கத்தில் தான் நமக்கு ஈடுபாடு, ஆர்வம் இருக்கும். அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உடனே நம்ம நினைப்போம் நம்மளால் முடியாதுன்னு நினச்சிப்போம். முடியும். நம்ம என்ன பண்ணணும், கண்ணை முழித்து கொஞ்ச நேரம் உட்காரணும். கண்ணை முழித்து கண்ணை முழித்து பார்க்கணும். கண்ணை முழித்த உடனே அந்த மனநிலை மாறும். அது வரைக்கும் நம்ம தூங்குவதில் ஈடுபாட்டோட ஈடுபாட்டோட ஆர்வமாக இருந்திருப்போம். அந்த அந்த நேரம் நம்ம வந்து அலாரம் அடிக்கும்போது ஒரு நாலு மணிக்கு அலாரம் அடிக்கும்போது கண் விழித்து பார்க்கணும். கண் விழித்து அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காரணும். அந்த அந்த தூக்க மனநிலை நமக்கு மாறணும். அது வரைக்கும் நம்ம நம்ம உடம்பு வந்து தூக்கத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும். தூங்குவதில் தான் ஆர்வம் காட்டும். தூங்குவதில் தான் ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கும். தூங்க வேண்டும் என்கிற ஆசையில் தான் இருக்கும் உடம்பு. ஏன்னா அவ்வளோ நேரம் நம்ம தூங்கிட்டு இருக்கோம். திடீர்னால அலாரம் அடிக்கும்போது டக்குன்னு நம்ம உடனே நம்ம எழுந்திருக்கு எழுந்திருக்கிறதுக்கு நம்ம மனசு சப்போர்ட் பண்ணாது. தூங்குற தூங்குறதுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஒரு வே ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலுக்கு தான் அந்த மனசு ஆர்வமாக இருக்கும். அது வரைக்கும் நம்ம தூங்குற செயலை செய்து கொண்டிருக்கிறது அந்த உடம்பு. அப்போ திடீர்னால அலாரம் அடிக்கும்போது உடனே எழுந்துட மாட்டாங்க. அப்படி தான் எல்லாருமே நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் அவங்க மனசை கவனிக்கிறாங்க. தூங்குவதில் தான் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. அப்போது தூங்குறதுக்கு தான் ஆசையும் இருக்கும். அப்படி இருக்கும்போது எழும்ப மாட்டாங்க. அதனால் எழு எழும்ப மாட்டாங்க. உடனே நமக்கு இன்னும் ரொம்ப தூக்கம் வருது, நம்மளால் முடியாதுன்னு நினச்சிட்டு திரும்பவும் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. முடியும். எப்படி முடியும் அப்படின்னா கண்ணை முழிச்சு பார்க்கணும். ஒரு நாலு மணிக்கு அலாரம் அடிக்குதா, கண்ணை முழிச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே எழுந்து உட்காரணும். ஃபஸ்ட்டு படுத்துக்கிட்டே கூட கண்ணை விரிச்சிடணும், கண்ணை திறந்து பார்க்கணும். அப்புறமா வந்து அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கணும். மனநிலை அப்படியே மாறும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம தூங்கிட்டு இருந்தோம், கண்ணை மூடி தூங்கிட்டு இருந்தோம். அதனால் அந்த தூக்கத்துக்கு ஆதரவாக இருந்தது மனசு. இப்போ நம்ம கண்ணை திறக்கிறோம். கண்ணை திறந்த உடனே அந்த தூக்க தூக்கத்துக்கு ஆதரவாக இருக்கிற அந்த மனநிலை தூக்கத்துக்கு ஒரு முடிவு கட்டுறோம். தூக்கத்துக்கு முடிவு கட்டி மனசை இனிமேல் அடுத்த செயலுக்கு தயார்படுத்துகிறோம். விழித்து கொண்டு வேறு ஏதாவது செயல் செய்வதற்கு மனசை தயார்படுத்துகிறோம். முதல்ல தூக்கத்திலிருந்து நம்மளை விடுவிக்க வேண்டும். அப்போ கண்ணை திறக்கணும். கண்ணை திறந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தூங்கிட்டு இருக்கிற நீங்கள் அந்த தூக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும், இருபது நிமிஷம் கூட ஆகும். இருபது நிமிஷமாவது ஆகும் தூக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு, இருபது நிமிடங்கள் ஆகும். அதனால் அது உடனே நடக்காது. இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். உடனே நீங்கள் உங்கள் செயலை செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தூங்கி முழிச்சு உடனே அலாரம் அடித்த உடனே கண்ணு முழிச்சிட்டு முழிச்சிட்டு உடனே உங்கள் வேலையை செய்யணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. செய்யவும் முடியாது அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா தூக்கத்திலிருந்து விடுபட்டு அடுத்த வேறு வேலைகள் செய்வதற்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு மனநிலை வருவதற்கு கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் பொறுத்திருக்கணும். கண்ணை திறக்கணும். கண்ணை திறந்துக்கிட்டு சும்மா அப்படியே உட்காந்தே இருங்க, உட்காந்தே இருங்க. படுத்துக்கிட்டே இருந்தால் மீண்டும் தூங்க தான் தோணும். அதனால் என்ன பண்ணுவோம், எழுந்து உட்காந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பார்த்துட்ருங்க. வேறு எதுவும் மொபைல் ஃபோன் கூட எதுவும் பார்க்காதீங்க, அப்படியே பார்த்துட்டே இருங்க. அப்படியே மனநிலை மாறும், மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். அப்படியே மாறி அந்த தூக்கு தூங்குகிற மன தூங்குகிறதே மறந்துடுவீங்க. அந்த தூங்குகிற ஆர்வமே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அப்புறம்தான் நீங்கள் படிப்படியாக அடுத்து அடுத்த வேலைக்கு ஈஸியாக தயாராகிடலாம். அதனால் இந்த விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் தூங்கி முழித்த உடனே உடனே வேலையில் இறங்கிடணும் வேலையில் இறங்கிடணும். அலாரம் அடித்த உடனே நம்ம எதுக்காக நம்ம அலாரம் அடித்து வச்சுருப்போமோ, காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சி இதை படிக்கணும், அந்த வேலையை செய்யணும், இதை செய்யணும், ஏதோ ஒரு வேலை வச்சுருப்போம். அதுக்காக தான் நம்ம காலைல நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ அலாரம் வைப்போம். அலாரம் அடித்த உடனே நம்ம ஒரு வேலையில் இறங்கிடணும், எழுந்து உடனே நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ தான் அலாரம் அடித்த உடனே நமக்கு உடனே முழிப்பு வரும். முழிப்பு வந்த உடனே நமக்கு ஒரு மனநிலை என்னவாக இருக்கும்னா, தூங்குறதுல தான் ஆர்வமாக இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் நம்ம தூங்கிட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது நமக்கு தூங்குறதுல தான் ஆர்வம் இருக்கும். அப்படின்னோடனே நாம் என்ன நினச்சிருவோம், ஓ நமக்கு வந்து தூங்குறதுல தான் ஆர்வம் இருக்குது, நமக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சி அதை படிக்கணும், இதை படிக்கணும், அந்த வேலையை செய்யணும், இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு இல்லை. அதனால் நம்மளால் வந்து தூங்கத்தான் முடியும், இதுக்கு மேலே நம்ம வேலை, அதனால் படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி போயிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம தூங்கிட்டு இருந்தோம். நம்ம மனநிலையை மாற்றணும். அதுக்காக ஒரு இருபது நிமிஷம் பொறுமையாக இருக்கணும். உடனே வந்து தூங்கி முழித்த உடனே நமக்கு மனநிலை வந்துடுறது, படிக்கிற மனநிலை வந்து விடாது. அதனால் ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாவது உட்காந்துருக்கணும். அப்படி உட்காந்துருந்தா தான் முழிச்சிக்கிட்டே இருக்கணும். உட்காந்து தூங்கிடக்கூடாது, உட்காந்து கண்ணை மூடிட்டு இருக்கக்கூடாது. கண்ணை திறந்துடணும். திறந்துக்கிட்டு உட்காரணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காரணும். தூங்கி அலாரம் அடித்த உடனே எழுந்து உட்காந்து பதினஞ்சு நிமிஷம் கண்ணை திறந்து அப்படியே உட்காரணும், அமைதியாக உட்காரணும். அப்படியே மனநிலை மாறும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அந்த மனநிலை மாறுவதை நீங்கள் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியே பொறுமையாக இருக்கணும். அப்படியே பதினஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே நீங்கள் விடாப்பிடியாக பிடிவாதமாக கண்ணை திறந்து இருக்க மட்டும் செய்யணும். வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம். போய் நீங்கள் உடற்பயிற்சி எதுவும் செய்ய வேண்டாம், நடைப்பயிற்சி எதுவும் செய்ய வேண்டாம். உட்காந்தே இருங்க. முகத்தை கழுவ வேண்டாம், உட்காந்தே இருங்க பதினஞ்சு நிமிஷம். அப்படியே உங்களுக்கு அந்த தூங்குகிற மனநிலை, தூங்குகிற ஈடுபாடு, ஆர்வம், அதிலிருந்து உங்கள் மனநிலை அப்படியே விடுபட்டு அந்த தூக்கத்திலிருந்து விடுபடுவீர்கள். தூங்குகின்ற தூங்க வேண்டும், மேலும் தூங்க வேண்டும் என்கிற ஆர்வத்திலிருந்து விடுபடுவீர்கள். அப்புறம் கடைசியில் தூக்கம் உங்களை விட்டு போய்விடும். அப்புறம் இயல்பான நிலைக்கு வந்துடுவீங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை செய்கிறக்காக நீங்கள் அலாரம் வச்சிங்களோ, காலையில் படிக்கிறதுக்காக அலாரம் வச்சுருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது வேலை செய்வதற்காக அலாரம் வச்சுருக்கலாம். அந்த வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
இதுதான் வந்து எப்படி தூ படுக்கையிலிருந்து தூக்கத்திலிருந்து விடுபடுவது, அதிகாலையில் அலாரம் வச்சு நம்ம எழுந்திருக்கும் போது எப்படி தூக்கத்திலிருந்து விடுபடுவதுங்கிறது இதுதான். இப்படி தான் நம்ம விடுபடணும். இதுதான் மென்மையான அணுகுமுறை. அதை விட்டு எழு அப்படி அலாரம் அடித்த உடனே எழுந்து தட தடன்னு போய் முகத்தை கழுவுறது, உடற்பயிற்சி செய்கிறது, இது அது ஒரு வழிமுறையாக இருந்தால் கூட இதுவும் ஒரு இதுதான் ஒரு எல்லாருக்கும் பொதுவான வழிமுறை, எல்லாருக்கும் ஏற்ற வழிமுறை. நிறைய பேருக்கு அது அந்த வழிமுறை, அதாவது அலாரம் அடித்த உடனே எழுந்து போய் முகத்தை கழுவுறது, உடற்பயிற்சி செய்கிறது, நிறைய பேருக்கு அதை முடியாது. அந்த தூக்கத்துலேருந்து அவ்வளோ ஈஸியாக விடுபட முடியாது. தூக்கத்துக்கே அடிமையாயிடுவாங்க. அது நல்ல விஷயந்தான். தூக்கத்துக்கு அடிமையாகிறது, தூங்கும்போது தூக்கத்துக்கு அடிமையாகிறது நல்ல விஷயந்தான். நம்ம எந்த செயலை செய்கிறோமோ அந்த செயலுக்கு நாம் அடிமையாகிவிட வேண்டும். அதே நேரத்தில் அதிலிருந்து விடுபடவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம எந்த செயல் செய்கிறோமோ அந்த செயலை செய்யும்போது அந்த செயலுக்குள் நம்ம ரொம்ப ஈடுபாட்டோடு போயிட போயிடுறது நல்லது தான். அப்படி இருக்கும்போது அதே நேரத்தில் நம்ம அலாரம் வச்சு எழும்பும்போது எப்படி எழும்பணும் அப்படின்னா, அலாரம் அடித்த உடனே எழுந்து அப்படியே உட்காந்துருக்கணும். உட்காந்து கண்ணை திறந்து உட்காந்துருக்கணும். பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்கணும். கண்களை மூடிவிடக்கூடாது. மீண்டும் தூங்க வேண்டும் என்கிற ஆர்வம் வந்து மீண்டும் தலையணையில் தலை சாய்த்து படுத்து தூங்க ஆரம்பித்து விடுவீர்கள். அதனால் அப்படியே கண்ணை திறந்து உட்காந்துட்டே இருக்கணும். அப்படியே நம்ம து பிடிவாதமாக கண்ணை மூடவே கூடாது. ஏன்னா அப்போ தான் தூ நல்லா தூங்கிட்டு இருந்த நீங்கள் எழுந்து உட்காந்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் கண்ணை மூடினால் படுத்து தூங்கி விடுவீர்கள். அதனால் பிடிவாதமாக கண்ணை திறந்துருக்கணும். தூங்க வேண்டும் என்கிற ஆர்வம் உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும். மேலும் தூங்க வேண்டும் என்கிற ஆர்வம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் அதை அடை அடக்கி கொண்டு கண்ணை திறந்துக்கிட்டு அப்படியே பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்கணும். அப்படியே மனசு மாறிடும். அந்த தூங்குகிற ஆர்வம் உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். தூக்கம் என்பது உங்களை விட்டு விலகிவிடும். அப்புறம் உங்கள் வேலையை அப்படியே பதினஞ்சு நிமிஷம் உட்காந்திங்கன்னா உங்கள் மனசு அப்படியே மாறி வேறு வேலைகள் செய்வதற்கு தயாராகிவிடும். வேறு வேலை செய்வதில் எதற்காக படிக்கிறதுக்காக நீங்கள் அலாரம் வச்சுருக்கலாம், இல்லை வேறு வேலைகள் செய்வதற்காக அலாரம் வச்சுருக்கலாம். அந்த வேலையில் உங்களுக்கு ஆர்வம் வந்துடும். இயல்பாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து அதிகாலையில் எப்படி விழிப்பது என்பதை இந்த மாதிரி நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நுட்பங்கள் ஏதாவது வழி இருக்கா, எப்படி எழுந்திருக்கிறது அதிகாலையில்? நம்ம பல பேர் பல முறை தோற்றுடுறோமே, அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் பல முறை தோற்று விடுகிறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி வழிகளை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நம்ம அதில் வெற்றி பெற வேண்டும். அப்போ தான் அதிகாலையில் எழுந்திருப்ப எழுந்திருப்பதில் நமக்கு சிரமம் இருக்காது. நிறைய வேலைகளை செய்து முடிக்கலாம். அதிகாலையில் நமக்கு மனசு நல்ல புத்துணர்ச்சி இருக்கும். அப்போ அதிகாலையில் எழுந்துச்சு மொபைல் ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது. உங்கள் மனசு வந்து ஒருமைப்பாடு போயிடும். இயற்கையாகவே ஒரு ஒருமைப்பாடு அதிகாலையில் எழுந்திருக்கும் போது கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா, டிவி பார்த்தீங்கன்னா அப்படியே காலியாகிடும். அப்படியே உங்கள் மொபைல் உங்கள் மன ஒருமைப்பாடு உங்களிடம் இல்லாமல் போய்விடும். அதன் பிறகு மன உறுதியையும் இழந்து விடுவீர்கள். கடினமான வேலைகள் எதையுமே உங்களால் சரியாக செய்ய முடியாது. இப்படி நாம் அதிகாலையிலேயே எழுந்து கஷ்டப்பட்டால் தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் நிறைய பலனுக்கு நம்ம ஆசைப்பட்டால் அதிகாலையில் எழுந்திருக்கிறது, நாலு மணிக்கு மூணு மணிக்கெலாம் எழுந்து நம்ம கடமைகளை செய்ய ஆரம்பிச்சிடணும். அதுக்கேற்ற அதுக்கேற்றாற் போன்று இரவு சீக்கிரமாக படுத்து தூங்கிடணும். மூணு மணிக்கெலாம் எழுந்திருக்கணும்னா நைட்டு எட்டரைக்கெலாம் படுத்து தூங்கிடணும், தூங்க ஆரம்பிச்சிடணும். இதன் மூலம் உடம்புக்கும் நல்ல ஓய்வு கொடுக்கணும். அதே நேரத்தில் அதிகாலையிலே எழுந்திருக்கணும். அதனால தான் இரவு சீக்கிரமாக படுத்து தூங்கணும். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டால் தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம லட்சியத்தில் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும், நம்ம லட்சியத்தில் வந்து நமக்கு எவ்வளோ பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து அதிகாலை எழுந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறது ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்தை முதல்ல நம்ம சந்திக்கணும். அது அதுக்கு என்ன பண்ணுறது, அதிகாலையில் என்னால் எழுந்திருக்க முடியல அப்படின்னா அந்த நுட்பத்தை நீங்கள் இன்னும் கட்டு கண்டுபிடிக்கவில்லை. ஆராய வேண்டும், கவலைப்பட வேண்டும். ஏன் நம்மளால் முடியலை, என்ன தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி எழுந்திருக்கணும். இன்னும் முக்கியமாக அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா அதுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. சும்மா இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா முடியவே முடியாது. அது சோம்பேறித்தனத்தை தான் உண்டு பண்ணும். எழுந்திருக்கிற அந்த ஆசையே வராது. எழுந்திருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையே வந்து வரவே வராது. அதனால் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். உணவில் கட்டுப்பாடு இருந்தால் தான் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், செய்யவே உங்களால் முடியும். உடற்பயிற்சி செய்கிறதுக்கும் ஒரு ஆர்வம் வரும். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை எதுனா உணவு கட்டுப்பாடு தான். உணவில் கட்டுப்பாடு இருந்தால் தான் நீங்கள் அதிகாலையிலே எழுந்திருக்க முடியும். எல்லோரும் மாதிரியும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எல்லோரும் மாதிரியும் தான் காலைல விடிஞ்ச பிறகு தான் எந்திப்பீங்க. அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பலன் கிடைக்கும். கஷ்டப்படணுன்னா அதுக்கு கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் கஷ்டப்படவே முடியாது. கடினமாக உழைக்கவும் முடியாது. கஷ்டப்படாமல், அதாவது கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் கஷ்டப்படவே முடியாது. கஷ்டப்பட்டால் தான் நமக்கு பலன் கிடைக்கும். அப்போ கஷ்டப்பட்டால் தான், கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் தான் நமக்கு பலனும் நிறையா கிடைக்கும்.